Saubhagya home and kitchen appliances.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
ஆக்கிரமிக்கும் போதே தடுத்திருந்தால் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடாக கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. எல்லா வேலையும் செஞ்சு அறுபது வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க. மூன்று தலைமுறையாக இங்கே வாழ்கிறோன்னு சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அப்போ திடீர்னு இதை நீங்கள் வேற இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்கறது, சரி மாற்று இடம் கொடுங்க, ஒவ்வொரு சென்டு ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க, நாங்களே போய் ஒரு கூரையை தற்காலிகமாக போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம், பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோன்றாங்க. அப்படி இல்லை நாங்கள் கொடுக்குற வீட்டில் போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம், பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்குற வீட்டு அளவுக்குள்ளே வாழ முடியுமாங்கிறது யோசிக்கணும். அவங்க கேட்குற முதல்ல எங்கள் வாழ்விடம் இங்கே, வாழ்வாதாரம் இங்கே சார்ந்து தான் இருந்தது, எங்கள் பிள்ளைகள் இங்கே தான் படிக்கிறாங்க. இப்போ திடீர்னு ஒரே நாளில் தூக்கி வேறு இடத்துல கொண்டு போய் போட்டால் அது எப்படின்னு கேட்குறேன். இதில் மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களுக்கு கவலை தோய்ந்த அந்த கதறலையும் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கணும். இவங்க ஆகுன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் காட்டிடணும். உங்களுக்கு தெரியும், மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்பட்டது. குறிப்பாக மதுரை உயர்நீதிமன்றம் கிளை, திருவள்ளூர் நீதிமன்றம், பல இடங்கள், பல அரசு குடியிருப்பு, பல்வர் கோட்டமே, இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே. கடற்கரையில நாலு சமாதி இருக்கு, அதை யார் இடிக்கிறது? அதை ஆக்கிரமிப்பா இல்லையா? மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சுக்கீங்களே, கடற்கரை கடற்கரை தானே, எப்படி கல்லறையாச்சு? யாரும் கேட்கலையே, யாருமே கேட்கலையே. உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை. அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு? அதை யாரும் கேட்கல. பல அரச குடியிருப்புகளே நீர்நிலையை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு. எம்எம்டிஏ காலனி மாதிரி பல இடங்கள். வேணா வாங்க காட்டுறேன். பெரும் பெரும் முதலாளிகள், காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள்லாம் ஆக்கிரமிச்சு நீர்நிலைகள் ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க. பல கல்லூரிகள், பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படிதான் கட்டியிருக்கு. அங்கெல்லாம் தொடலை. ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்லை, அதிகார வலிமை இல்லை, அரசியல் இல்லை, அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு தூக்கி எடுத்து போடு. இதுதான் எங்கள் மூதாதை அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான். உலகத்திலேயே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான். அழு கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம்ங்கிறான். அதுவும் ஏழை எளிய மக்கள், குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும். சும்மா வாக்கு வாங்கும்போது ஒன்று பேசி வாங்குறது. அப்போல்லாம் இது ஆக்கிரமிப்பு ஒரு அடிப்படை. அப்போ உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நீங்கள் பட்டா கொடுத்துருக்கிறீங்க, குடிமனை உரிமை கொடுத்துருக்கிறீங்க, பிறகு ஏன் இடிக்க வர்றீங்கன்னா அன்னைக்கு இருந்த அதிகாரி தப்பு, அரசு தப்பு பண்ணிருச்சுன்னு. மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க, அரசாங்கம் தப்பு பண்ணிருச்சு, அதை என்ன பண்ணலாம்? நீதிமன்றம் சொல்லிருச்சுங்கிறீங்க. நீதிமன்றம் தான் சொல்லுச்சு எங்களுக்கு காவிரியில் தண்ணி குடிக்க சொல்லி. நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லை பெரியாற்று நதிநீர் அணை, அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு, இடிக்க வேணாம்னு. நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு. கேட்டுட்டு இருந்துட்டீங்களா? இல்லை நீட்டை நாங்கள் நீக்குவோம், அது ஏன் சொல்றீங்க? இல்லை நீதிமன்றம் சொல்லிருச்சு ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்லையே. கொடுமை இதெல்லாம். இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. பூங்கா அமைக்க போகிறோம், நடைபயிற்சி போகிறதுக்கு வந்து
இந்த பிரச்சனைக்கு
இந்த ஒரு இடம் தானே. கூவம்ங்கிறது நதியா சாக்கடை காவாயா? கூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை? கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா? கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அந்த காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யாரு? எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா? எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு யார் யார் கட்டிருக்கா நான் காட்டுட்டா? என் கூட வர்றீங்களா? அதெல்லாம் ஏன் தொல்ல, ஏன் தொடல? ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை, அதிகார ஆதரவு இருக்கு, அதனால தொட மாட்டேங்கிறான். இவன் எளிய மக்கள், வெறும் ஓட்டர்ஸ், அவ்வளவுதானே.
இந்த பகுதி மக்களோட பெரிய குற்றச்சாட்டு தனிநபருக்காகவே இந்த இடம் இடிக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
அதுல சந்தேகம் இல்லையே. நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போராடினேன். அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்பை தடுக்குதுன்னு தான் இடிச்சாங்க. இங்கேயும் காசாக்கிறாண்ட மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது, அதான் இடிக்கிறாங்க. அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டக்கர், நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கு பள்ளிக்கரணை ஏரியா குப்பை கொட்டுன? எதுக்கு முன்ன? இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி, கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்துல எந்த இடத்துல அப்படி அமையாது. அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி. உலகில் பல்வேறு நாடுகளிலிருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணை ஏரியை குப்பமேடாக்குனவன் யாரு? எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது. நீ அந்த பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார்? யார்கிட்ட பதில் இருக்கு? இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா? தருமா? எப்படி இந்த இந்த நீர்நிலை எப்படி நீ ஆதரிச்ச? அந்த ஏரியை நீ எப்படி மூடின? எப்படி மூடின? குப்பையை போட்டு மூடி தள்ளிட்ட.
நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்களாம். ஆ நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்னு. ஏ வள்ளுவர் கோட்டம் இதுல கட்டியிருக்கு? நீரின்றி அமையாத உலகுன்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டியிருக்கு? அந்த பகுதிக்கு பேர் என்ன? Lake area. Lakh எங்க? லேக் எங்கன்னு கேளு, அங்கிட்டு போறியாம்பா. ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்பை கட்டிட்டு பேரு லேக் ஏரியா, ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டேன். செஞ்ச பெருமக்கள் யாரு? அதுக்கு ஒரு உத்தரவு வாங்கி இடிச்சிருமா? இங்க வாழ்ற எல்லாரையும் விரட்டிடுமா? நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி, அது அரசு தவறு இருக்கு. அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு, அன்னைக்கு இருந்த அதிகாரம், அன்னைக்கு இருந்த கவுன்சிலர், அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் விட்டா வாங்கி தின்ட்டு. இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது. அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுவிட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான்னா இனிமே எங்கேயும் ஆக்கிரமிக்க மாட்டீங்க, ஆக்கிரமிப்புகளை தடுத்துக்குவீங்க நீங்க. நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன், எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு. இடிச்சிருவீங்களா? இடிப்பீங்களா? பார்ப்போம். இது குரல் இல்லை, அவனுக்கு நாதி இல்லை, வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான். அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்லை. அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்லை, பார்க்கறதுக்கு கண்களும் இல்லை. அது ஒன்றும் பேசி என்ன இருக்கு?
Saubhagya home and kitchen appliances.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.